ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒவ்வொரு உடல் கொண்ட உயிரும் தனித்திருப்பதாக தோன்றினாலும் ஒன்றின் துணை மற்றொன்றுக்கு தேவைப்படுகின்றது. காரணம், இங்கு எதுவும் தனித்து இயங்கிட முடியாது. அந்த வானுக்கு இந்த மண் துணையும் ஒரு ஆணுக்கு பெண் துணையும் தேவைப்படுகின்றது. இருளும் ஒளியும் இரவு பகலாக தொடர்வதைப் போல. எனவே ஆணுக்கு பெண் என்பவள் துணையாக இருக்கின்றாள், அதே போல பெண்ணுக்கு ஆண் என்பவன் துணையாக இருக்கின்றான் என்று சொன்னாலும் துணை என்றாலே அது பெண்தான். அப்படி என்றால் பெண்ணுக்கு ஆண் துணை இல்லையா என்று கேட்கலாம். ஆண் என்பவன் வானாக கொடுப்பவனாக இருக்கும்போது பெண் என்பவள் இந்த மண்ணாக அந்த ஆண் என்ற வான் கொடுப்பதை அந்த வான் என்ற ஆணுக்கே கொடுப்பதற்கு பெற்றுக் கொடுப்பவளாக இருக்கின்றாள். எனவே ஒன்றை கொடுப்பவரை விட அந்த கொடுப்பவருக்கே கொடுப்பதற்கு அதை பெற்றுக் கொடுப்பவர்தான் நல்ல துணையாக இருக்க முடியும். ஆகவே பெண்தான் ஆணை காப்பவளாக அவனுக்கு காவலாக இருக்கின்றாள். இதை உணராதவர்களே பெண்ணை துச்சமாக எண்ணுகின்றார்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்ற சொற்காத்து சோர்வினால் பெண் என்றும், புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து என்று சொல்லுகின்றார். காரணம், பெண் என்ற மண் பொறுமை காத்து தன்னையும் காத்து அந்த வான் என்ற ஆண் கொடுப்பதையும் தன்னுள் காத்து வளர்த்து அந்த வானின் புகழை உலகில் நிலைநிறுத்துகின்றாள். எனவே நாம் எல்லோரும் ஒரு பெண்ணுக்குள் தான் காக்கப்படுகின்றோம், அவளால் காத்து வளர்க்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்திட வேண்டும். ஆண் என்ற தந்தையிடம் புறப்பட்டு பெண் என்ற தாயிடம் காத்து வளர்க்கப்படுகின்றோம் என்றால் இப்போது நாம் யாரிடம் யாருக்குள் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று உணர்ந்து பாருங்கள். ஆம், நாம் ஒரு பெண்ணுக்குள் தான் இன்னும் இருக்கின்றோம். அந்த பெண்ணின் சத்துக்களை உறிஞ்சி அவளின் அங்கத்தின் ஒரு அங்கமாக உருவம் கொண்டு வாழ்கின்றோம், தாயின் கருவறையில் வாழும் குழந்தை போல. எனவே இந்த மண்ணை விட சிறந்த நல்ல வாழ்க்கை துணை அந்த வானுக்கு எது இருந்திட முடியும்? இப்படிப்பட்ட பெண் என்ற மண் பெய்யென்று சொன்னால் அந்த வான் என்ற ஆண் மழையை கொடுக்கும், அதுவே தனது கடமை என்று. அதைத்தான் திருவள்ளுவர் தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்று சொல்லுகின்றார். அதாவது ஒரு பெண் தன் கணவனை தெய்வமாக போற்ற வேண்டும். காரணம், தெய்வம் தான் வேண்டியதை கொடுப்பவராக இருக்கின்றது. அத்தகைய தெய்வத்திற்கு ஒரு பொருளை படைக்கின்றோம் என்றால் அது குற்றம் குறையுள்ளதாக மற்றவர் அனுபவித்ததாக இருக்கக்கூடாது. அது தெய்வத்திற்கு ஏற்ற படையலாகவும் இருக்க முடியாது ஒரு பக்தனின் பார்வையில். அதை போல ஒரு மனைவி என்பவள் தன் கணவனை தெய்வமாக கொண்டு தன் உள்ளத்தை காத்து தன் உடலை காத்து மற்ற ஆடவரை உடலாலும் உள்ளத்தாலும் தீண்டாது தன்னையே தன் கணவனுக்கு நல்ல விருந்தாக படைக்க வேண்டும். இதைவிட ஒரு நல்ல படையலை தன் தெய்வமாக போற்றும் கணவனுக்கு ஒரு மனைவி பக்தையாக வேறு எதை கொடுத்திட முடியும்?
அதை விடுத்து தன் கணவனை தெய்வமாக தொழாமல் மற்றொரு பெண்ணின் கணவனை தெய்வமாக நினைத்து தன்னை வேறு ஒருவருக்கு படைப்பது ஒரு மனைவிக்கு அழகு அல்ல. எனவே மனைவிக்கு கணவனே தெய்வம். அதை விடுத்து வேறு தெய்வத்தை தொழுவது மற்றொரு பெண்ணின் கணவனை தொழுவதை போன்றதாகும். ஆகவே மனைவிக்கு தெய்வம் என்றால் அவள் கணவனைத் தவிர வேறு யாரும் இந்த உலகத்தில் தெய்வம் கிடையாது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் ஒரு மனைவி வேறு தெய்வங்களை தொழாமல் தன் கணவனை தொழுபவள் பெய்யென்று சொன்னால் மழையானது பெய்யும் என்றும் அந்த வானும் மண்ணும் நல்ல கணவன் மனைவியாக இருப்பதை உணர்த்துகின்றார். எனவே பெண் மட்டும்தான் தன் உடலை மனதையும் மற்றவரிடம் பறிகொடுக்காமல் இருக்க வேண்டுமா? ஆண்கள் அப்படி இருக்கக்கூடாதா என்று கேட்கலாம். அதற்காகத்தான் பிறனில் விழாமை என்ற அதிகாரத்தையே அமைத்துள்ளார் திருவள்ளுவர். அதை பின்வருமாறு அடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். எனவே பெண் என்பவள் தன் மனதையும் தன் உடலையும் தன் கணவனுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அதை விடுத்து மனதை ஒரு ஆணிடமும் உடலை வேறொரு ஆணிடமும் கொடுப்பது எப்படி ஒரு நல்ல பெண்ணுக்கு வாழ்வை சிறப்பாக்கும்? ஒரு ஆண் ஒரு பெண்ணை நேசிக்கின்றான் என்றால் அந்த ஆணுக்கு தன்னை முழுவதுமாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பெண் தன் உள்ளத்தின் பவித்திரத்தையும் உடலின் பவித்திரத்தையும் இழக்கக்கூடாது. அதுதான் அந்த பெண்ணுக்கு உண்மையான பலம். தன் உடல் அழகையும் தன் உள்ளத்தின் அழகையும் ஊருக்கு விருந்தாக்காமல் தன்னை அடைய காத்திருக்கும் தன் கணவனுக்கு மட்டுமே விருந்தாக்க வேண்டும். அதை விடுத்து தனது அழகை ஊர் பார்த்து ரசித்த பின்பு தன் கணவனுக்கு கொடுத்து என்ன பயன்? எனவே பெண் என்பவள் தன் மனதையும் தன் உடலையும் தன் கணவனுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். தன்னை பாதுகாத்து, தன்னை பாதுகாத்த பெண்ணால் மட்டும்தான் தன் கணவனின் புகழையும் பாதுகாக்க முடியும். அப்படி இல்லாது தன் புகழை காப்பாற்ற இயலாத மனைவியை கொண்ட கணவனால் தன்னை பழித்து இழந்து பேசுபவர் முன்பு சிங்கம் போல் கம்பீரமாக நடக்க முடியாது. அதைத்தான் திருவள்ளுவர் புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை என்று சொல்லுகின்றார். எனவே ஒரு ஆண் தலை நிமிர்ந்து புகழோடு வாழ வேண்டும் என்றால் அதற்கு பெண்ணின் துணை இருக்க வேண்டும். காரணம், இந்த உலக வாழ்க்கை என்பது பெண்ணை சார்ந்துதான் இருக்கின்றது. பெண்ணின் துணை கொண்டுதான் இயங்குகின்றது. எனவே பெண் என்பவள் தான் சரியாக இருக்க வேண்டும். பெண் சரியாக இருந்தால் உலகில் அத்தனையும் சரியாக இருக்கும். காரணம், எல்லாம் பெண்ணிடமிருந்தே வெளிப்படுகின்றது, பெண்ணிடம் இருந்தே பெறப்படுகின்றது. ஆகவே ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கும் பெண் வழி தவறி, அறம் தவறி, கற்பு நெறி தவறி சென்றால் அதுவே இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு அழிவாகும். காரணம், அவளிடம் இருந்துதான் உலகில் உயிர்கள் அனைத்தும் பிறக்கின்றது. என்னதான் உயிர்கள் ஆணிடம் புறப்பட்டாலும் அவை அத்தனையும் பெண்ணையே தஞ்சம் அடைகின்றது. பெண்ணிடமிருந்தே உடலும் உருவமும் பெறுகின்றது. எனவே பெண்ணின் ஒழுக்கமும் எதையும் தாங்கும் பொறுமையும் எதில் இருக்கின்றது என்றால் அவள் கற்பிலே இருக்கின்றது. அத்தகைய பெண்ணின் கற்பு நெறிதான் இந்த உலகத்தை காத்து இருக்கின்றது, தாங்கி நிற்கின்றது.
ஆகவே பெண்ணுக்குள் விதையாக விழுந்து பெண்ணுக்குள் இருப்பதை உண்டு வளர்ந்து உலகில் உயிர்களாக உடல் கொண்டு உலவும் உயிர்கள் அந்த பெண்ணின் கற்புக்கு தீங்கை உண்டாக்கினால் இந்த பெண்ணென்ற மண்ணினுள் இருக்கும் கோப அக்கினிக்கு இரையாக வேண்டியிருக்கும். பெண்ணென்ற மண்ணுக்குள் தான் எரிமலைகள் பொறுத்து அடங்கி இருக்கின்றது. அது வெடித்து கொதித்து எழுந்தால் என்னவாகும் என்று உணர்ந்து பாருங்கள். எனவே ஒரு பெண்ணிடம் இருக்கும் கற்பு நெறி தவறாது இருந்தால் அதைவிட வேறு சிறப்பு என்ன அந்த பெண்ணிடம் இருக்க முடியும்? அதைத்தான் திருவள்ளுவர் பெண்ணிற் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாக பெறின் என்று சொல்லுகின்றார். காரணம், பெண்ணுக்கு கற்புதான் பலம், கற்புதான் அழகு. அதை காக்காமல் அழியும் உடலை காத்து என்ன பயன்? அந்த உடலுக்கு ஆடை ஆபரணம் போட்டு அழகுபடுத்தி என்ன பயன்? எனவே மனிதர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். பெண்களை அரைகுறை ஆடையிட்டு அவர்களை அசிங்கப்படுத்தாதீர்கள். கணவன் பார்க்க வேண்டிய உடலை கண்டவன் பார்த்து ரசிக்கும்படி செய்யாதீர்கள். பெண்ணுரிமை, பெண் சுதந்திரம் என்று சொல்லி பெண்மையை சந்தையில் விலைக்கு விற்காதீர்கள். அதை அரசியலாக்காதீர்கள். அதற்காக பெண்களை வீட்டில் பூட்டி வைத்து காப்பதிலும் எந்த பயனும் இல்லை. அவர்களின் கற்பை காப்பதே சிறந்தது. அதைத்தான் திருவள்ளுவர் சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை என்று சொல்லுகின்றார். காரணம், உலக உயிர்கள் அத்தனையும் பெண்ணுக்குள் தான் சிறைப்பட்டு கிடக்கின்றது. அப்படி இருக்கும்போது பெண்ணை சிறைப்படுத்தி என்ன பயன்? அந்த பெண்ணுக்குள் வளர்ந்து வாழ்ந்து விடுதலை அடைவதே நமது பிறப்பு. பெண்மை நலமாக இருந்தால் நாமும் நாமாக நலமாக இருப்போம் என்பதே உண்மை. எனவே பெண்களை வைத்து விபச்சாரம் செய்யாதீர்கள். பெண்களை அரைகுறை ஆடையிட்டு அவர்களை தெருவில் ஆடவிட்டு அவர்களை அசிங்கப்படுத்தாதீர்கள். அவர்களின் உடல் அழகை வைத்து பணம் சம்பாதிக்க பெண்மையை கொச்சைப்படுத்தாதீர்கள். உன்னை பெற்றெடுத்த தாய் தன் உடலை உனது தகப்பனுக்கு மட்டும் காட்டாமல் ஊருக்கு காட்டினால் உனக்கு எப்படி அது இழுக்காகுமோ, அதை போன்றதுதான் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் பெண் என்ற தாயை அரைகுறை ஆடையிட்டு அவளை ஆபாசமாக ஆடவிட்டால் அந்த பெண்ணுக்கு பிறக்கும் அந்த குழந்தை அந்த தாயை எப்படி பார்க்கும்? ஆபாசமாக பார்க்குமா, அன்னையாக பார்க்குமா? சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே பெண்களை நிர்வாணப்படுத்தாதீர்கள். அந்த பெண்ணும் உன்னை பெற்ற தாயைப் போல ஒரு குழந்தைக்கு தாயாக போகின்றாள். அவள் பெற்ற குழந்தைக்கு அவள் ஆபாசமாக தெரியக்கூடாது, அன்னையாக மட்டுமே தெரிய வேண்டும். எனவே பெண்களே, இந்த உலகம் உன்னை ஆபாசமாக பார்க்கின்றது என்றால் நீ உன் குழந்தைக்கு ஆபாசமாக தெரிந்து விடாதே. ஆகவே நீ எதை மறைக்க வேண்டுமோ அதை மறைத்தே வாழ்ந்திடு, அதுதான் உனக்கு சிறப்பு. அதை ஆடை சுதந்திரம் என்ற பெயரில் ஊர் பார்க்க செய்திடாதே, அதுவே உனக்கு இழுக்கு. இந்த உலகத்தில் பல பேர் பெண்களை மூலதனமாக வைத்து பணம் சம்பாதிக்க நினைக்கின்றார். அவர்கள் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னை பெற்ற தாயையும் தான் பெற்ற மகளையும் தனக்கு பிள்ளை பெற்ற மனைவியையும் தன்னுடன் பிறந்த சகோதரியையும் ஊர் பார்க்க அரைகுறை ஆடையிட்டு ஆபாசமாக தெருவில் ஊர் பார்க்க ஆடவிட்டு ரசிக்க முடியுமா? அதுதான் மனிதன் கற்ற நாகரிகமா?
மனிதனால் ஒரு பெண்ணை ஆபாசமாக கவர்ச்சியாக காட்சிப்படுத்தாமல் எந்த ஒரு தொழிலையும் செய்திட முடியாதா? பெண்ணை கவர்ச்சியாக காட்டித்தான் பொன்பொருளை சம்பாதிக்க வேண்டுமா? மனிதனுக்கு பணம் சம்பாதிக்க வேறு வழிகளே இல்லையா? முதலில் பெண்களை கொண்டு, பெண்களை அழகை கொண்டு அவர்களை காட்சி பொருளாக்கி பணம் சம்பாதிப்பதற்கு பெண்களை ஒத்துழைக்கக்கூடாது. பெண்களுக்கு எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுக்க வேண்டுமென்றால் அந்த முன்னுரிமை அவர்களுக்கு அழகை பார்த்தும் உடலை பார்த்தும் கொடுக்கப்படக்கூடாது. அத்தகைய முன்னுரிமையை பெண்களும் ஏற்கக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களின் திறமையை பார்க்க வேண்டும், உடலின் உறுப்புகளை பார்க்கக்கூடாது. அதுதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமநீதியாக இருக்கும். அதை விடுத்து எல்லாவற்றிலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றோம் என்று பெண்களையும் ஆண்களையும் பிரித்து காட்டுவது எதற்கு? ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னால் ஆணையும் பெண்ணையும் சமமாகத்தானே நடத்த வேண்டும். பிறகு ஏன் இந்த பிரிவினைகள்? மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.